ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 17/10/1981. அவ்யக்த பாப்தாதா மதுபன். இன்றைய முரளியின் தலைப்பு, அனைத்து சூழ்நிலைகளுக்கான சமாதானம், பறக்கும் பறவை ஆகுங்கள். பாப்தாதா அனைத்து குழந்தைகளுக்கும் கண்களின் மொழி மூலமாக இந்த உலகத்தில் இருந்து விலகி அவ்யக்த வதனவாசி ஆகாதற்காக சமிக்ஞை கொடுக்குறாங்க. எப்படி பாப்தாதா அவ்யக்த வதனவாசியாக இருக்கிறாங்களோ அதே மாதிரி குழந்தைகள் நீங்களும் ஆகணும் அப்படிங்கிற வரதானம் கொடுக்குறாங்க. பரிஸ்தாக்களினுடைய உலகத்தில் இருந்துக்கிட்டே இந்த பௌதீக உலகத்தில் காரியம் செய்வதற்காக வாங்க. காரியம் செஞ்சீங்க, கர்மயோகி ஆனீங்க, பிறகு பரிஸ்தா ஆயிடுங்க. இந்த பயிற்சியை தான் எப்பொழுதும் செய்து கொண்டே இருக்கணும். நான் பரிஸ்தாக்களின் உலகத்தில் இருக்கிறவன், அவ்யக்த பரிஸ்தா சொரூபத்தில் இருக்கிறேன் அப்படிங்கிற இந்த நினைவு எப்பொழுதுமே இருக்கட்டும். நான் தரையில் வசிப்பவன் கிடையாது, ஆகாயத்தில் வசிக்கிறவன். பரிஸ்தா அப்படின்னா இந்த விகார உலகம், விகாரம் நிறைந்த பார்வை, உள் உணர்வில் இருந்து விலகி இருக்கிறவங்க, இந்த அனைத்து விஷயங்கள்ல இருந்து விடுபட்டு இருக்கிறவங்க. அவங்க எப்பொழுதும் தந்தையின் பிரியமானவங்க மற்றும் தந்தை அவருடைய பிரியமானவர். இருவர்களும் ஒருவர் இன்னொருவனுடைய அன்பில் மூழ்கி இருக்கிறவங்க. பாபா கேட்குறாங்க, அந்த மாதிரி பரிஸ்தாவாக நீங்கள் ஆயிருக்கீங்களா அப்படின்னு. எப்படி தந்தை விலகியவராக இருந்தாலும் உடலில் பிரவேசம் செஞ்சு காரியம் செய்வதற்காக வராங்க, அதே மாதிரி பரிஸ்தா ஆத்மாக்களும் கர்ம பந்தனத்தின் காரணமாக இல்லாமல் சேவையின் பந்தனத்துக்காக உடலில் பிரவேசம் செஞ்சு காரியம் செய்துக்கிட்டே எப்போ விரும்புகிறீங்களோ அப்போ விடுபட்டு சென்றுடுறாங்க. அந்த மாதிரி கர்ம பந்தனத்திலிருந்து விடுபட்டு இருக்கணும். இதைத்தான் பரிஸ்தா அப்படின்னு சொல்கிறதுங்கிறாங்க பாபா. தந்தையினுடைய குழந்தை ஆனீங்க அப்படின்னா பழைய உடல் மற்றும் உடலின் உலகத்தின் சம்பந்தம் முடிவடைஞ்சிரு.
இதை மர்ஜீவா ஜீவன், அதாவது உடலில் இருந்துக்கிட்டே இறந்து மறுவாழ்வு வாழ்வது அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படின்னா பழைய கர்மங்களினுடைய கணக்கு முடிவடைஞ்சது, புதிய பிராமண வாழ்க்கைக்கான கணக்கு தொடங்குது. உடலில் இருந்துக்கிட்டே இறந்து வாழ்பவனாக ஆகியிருக்கிறேன் அப்படிங்கிற இதை அனைவரும் தெரிஞ்சிருக்கீங்க, ஏற்றுக்கொண்டும் இருக்கீங்க இல்லையா? பாபா கேட்குறாங்க, ஆகியிருக்கீங்களா அல்லது ஆகி கொண்டு இருக்கீங்களா? என்ன சொல்லலாம்? இறந்து கொண்டு இருக்கீங்களா அல்லது இறந்துட்டீங்களான்னு கேட்குறாங்க. எப்போ இறந்துட்டீங்களோ அப்போ பழைய கணக்கு முடிவடைஞ்சிருச்சு இல்லையா? பிராமண வாழ்க்கை கர்ம பந்தனத்தின் வாழ்க்கையாக இருப்பது கிடையாது. கர்ம யோகி வாழ்க்கையின் வாழ்க்கையாக பிராமண வாழ்க்கை இருக்கும். எஜமானனாக ஆகி காரியம் செய்கிறீங்க அப்படின்னா கர்ம பந்தனமாக ஆகலை. ஆனால் கர்மேந்திரங்களின் எஜமானனாகி என்ன விரும்புகிறீங்களோ, எப்படிப்பட்ட காரியத்தை விரும்புகிறீங்களோ, எவ்வளோ நேரம் காரியம் செய்ய விரும்புகிறீங்களோ அந்த மாதிரி கர்ம இயந்திரங்கள் மூலம் செய்விப்பவராக இருப்பவங்க. அப்படி பிராமணன் அப்படின்னா பரிஸ்தா, கர்ம பந்தனம் உள்ள ஆத்மா கிடையாது. ஆனால் சேவையின் சுத்த பந்தனம் உள்ளவங்க. இந்த உடல் சேவைக்காக கிடைச்சிருக்குது. உங்களுடைய கர்ம பந்தனத்தின் கணக்கு வழக்கு உள்ள வாழ்க்கையின் கணக்கு முடிவடைஞ்சிருச்சு. இது புதிய வாழ்க்கை. பழைய கணக்கு இதுவரையிலும் இருந்து விடவில்லையே அப்படின்னு சோதனை செய்யுங்க. பாபா மகாராஷ்டிராவை சேர்ந்தவங்களை பார்த்து கேட்குறாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. டீச்சர்களை பார்த்து கேட்குறாங்க, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. கணக்கு வழக்கை முடிப்பதில் திறமை நிறைந்தவர்களா அல்லது மந்தமானவர்களான்னு கேட்குறாங்க. முடிக்க தெரியுமா, தெரியும் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. பாபா சொல்கிறாங்க, பரிஸ்தா ஆயிட்டீங்க அப்படின்னா கடின உழைப்பிலிருந்து விடுபட்டுடுவீங்க. நடந்து செல்கிறவங்க, ஓடுறவங்க, உயரம் தாண்டி செல்கிறவங்க, இவங்க அனைவரையும் விட உயரே பறந்து செல்பவர்களாக ஆகிட்டீங்க அப்படின்னா கடின உழைப்பிலிருந்து விடுபட்டுடுறீங்க இல்லையா? அனாதி ரூபத்திலோ பறப்பவர்களாகத்தான் இருக்கிறீங்க. ஆத்மா பறக்கும் பறவை, நடந்து செல்லக்கூடிய பறவை கிடையாது. அப்படி அனாதி சமஸ்காரமாக என்ன இருந்ததோ அதை சுமையின் காரணமாக மறந்துட்டீங்க.
பரிஸ்தாவுக்கு பதிலாக கர்ம பந்தனம் உள்ள பறக்கும் பறவைக்கு பதிலாக கூண்டில் அடைக்கப்பட்ட பறவையாக ஆயிட்டீங்க. இப்போ மீண்டும் பறக்கும் பறவையின் அனாதி சமஸ்காரத்தை வெளிப்படுத்துங்கிறாங்க பாபா. அதாவது பரிஸ்தா ரூபத்தில் நிலைச்சிருங்க, பாப்தாதா மாதிரி நீங்களும் ஆகுங்க அப்படிங்கிற வரம் பெற்றோராக ஆகுங்க. இதைத்தான் சுலபமான முயற்சின்னு சொல்கிறது. விதவிதமான சூழ்நிலைகளில் என்ன செய்வது, எப்படி செய்வது அப்படிங்கிற கடின உழைப்பு செய்கிறீங்க இல்லையா? இதன் மூலமாக சூழ்நிலை பெரியதாகவும் நீங்கள் சிறியவர்களாகவும் ஆயிடுறீங்க. சூழ்நிலை சக்திசாலியானதாக நீங்கள் பலகீனமானவர்களாக ஆயிடுறீங்க. எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அது இயற்கையின் ஆதாரத்தினால் ஏற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும், தன்னுடைய உடலின் சம்பந்தம் மூலமாக உருவான சூழ்நிலையாக இருந்தாலும், உலகியல் குடும்பம் ஆன்மீக குடும்பத்தின் சம்பந்தத்தின் ஆதாரத்தில் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் தன்னுடைய மற்றும் மற்றவர்களுடைய சமஸ்காரத்தின் ஆதாரத்தில் ஏதாவது எதிர்மறையான சூழ்நிலையாக இருந்தாலும் அனைத்து சூழ்நிலைகளிலும் என்ன மற்றும் ஏன் அப்படிங்கிற கேள்விக்கான ஒரே பதில் பறக்கும் பறவையாக ஆயிடுங்க. சூழ்நிலை கீழேயும் மேலும் நீங்கள் மேலே சென்றுடுவீங்க. சூழ்நிலை கீழேயும் நீங்கள் மேலேயும் போயிடுவீங்க. மேலே இருந்து பார்க்கும்பொழுது கீழே இருக்கக்கூடிய பொருள்லாம் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் அது சிறியதாக தானே அனுபவமாகும். ஆகையினால அனைத்து சூழ்நிலைகளையும் சுலபமாக கடந்து செல்வதற்கான சுலபமான வழி பரிஸ்தா ஆவதுதான். பறக்கும் பறவையாக ஆகுங்க. சுலபமான முயற்சி என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு கேட்குறாங்க பாபா. என்னுடைய இந்த சுபாவம், சமஸ்காரம், பந்தனம் இருக்குது என்ற இந்த என்னுடைய என்பதனுடைய பந்தனத்தை உடல்ல இருந்து கொண்டே இறந்து மறுபிறவி எடுத்த பிறகும் முடிக்கவில்லையா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. பரிஸ்தா நிலையினுடைய மொழி என்னுடையது என்னுடையது என்பது கிடையாது. பரிஸ்தா அப்படின்னா என்னுடையதாக என்ன இருந்ததோ அது உன்னுடையதாக ஆயிடுச்சு.
இந்த என்னுடையது என்னுடையது என்பது தான் தரையில் வாழ்பவராக ஆக்குது. மேலும் உன்னுடையது உன்னுடையது தான் ஆசனதாரியாக ஆக்குது. அப்படி பரிஸ்தா ஆவது அப்படின்னா என்னுடைய என்னுடைய என்ற பந்தனத்திலிருந்து விடுபட்டவராக ஆவது. ஆன்மீக வாழ்க்கையில் கூட என்னுடையவர் ஒரு தந்தை தவிர வேறு யாரும் இல்லை, அந்த மாதிரி பரிஸ்தாவாக ஆகியிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. மகாராஷ்டிராவை சேர்ந்தவங்க என்னவாக ஆவீங்கன்னு கேட்குறாங்க. பரிஸ்தா ஆக தெரியும் தானே? அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரே ஒரு சமாதானத்தை நினைவில் வைங்க. பறக்கும் பறவையாக ஆவது மற்றும் ஆக்குவது புரிந்ததா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. நல்லது. அந்த மாதிரி தந்தைக்கு சமமான அவ்யக்த ரூபமுடைய பரிஸ்தா சொரூபமானவர்களுக்கு எனக்கு ஒரு தந்தை தவிர வேறு யாரும் இல்லை, அப்படி அந்த மாதிரி விலகிய மற்றும் அன்பான நிலையில் இருக்கிறவங்களுக்கு எப்பொழுதும் கர்ம இயந்திரங்களை வென்று கர்ம யோகி கர்மாதீத் நிலை என்ற இந்த பயிற்சியில் இருக்கக்கூடிய எப்பொழுதும் பந்தனத்திலிருந்து விடுபட்ட மற்றும் சேவையின் சம்பந்தத்தில் இருக்கக்கூடிய அந்த மாதிரி தந்தைக்கு சமமாக நீங்களும் அந்த மாதிரி ஆகுக அப்படிங்கிற வரம் பெற்ற குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பாட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. பாப்தாதா கேட்குறாங்க, எப்பொழுதும் தன்னை இந்த உலக நாடகத்துக்குள்ள கதாநாயக பாத்திரம் ஏற்று நடிப்பவர் அப்படின்னு புரிந்து நடந்துக்கிறீங்களான்னு. யார் கதாநாயக பாத்திரம் செய்பவராக இருப்பாங்களோ அவங்களுக்கு ஒவ்வொரு அடியிலும் தன்மேல் கவனம் இருக்கும். அவங்க ஒவ்வொரு அடியையும் அந்த மாதிரி எடுத்து வைப்பாங்க. அதை பார்த்து எல்லோரும் ஆஹா ஆஹா அப்படின்னு பாராட்டி இன்னும் ஒரு தடவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை கதாநாயக பாத்திரத்தை செய்பவர்களுடைய ஏதாவது ஒரு அடி மேலே கீழே போயிடுச்சு அப்படின்னா அவங்கள கதாநாயகன் அப்படின்னு சொல்ல முடியாது. பாபா சொல்கிறாங்க, குழந்தைகள் நீங்கள் எல்லோருமே இரட்டை கதாநாயகர்கள். கதாநாயக வேஷ பாத்திரம் ஏற்று செய்பவர்களாகவும் இருக்கீங்க, மேலும் வைர மாதிரியான வாழ்க்கையை உருவாக்குபவர்களாகவும் இருக்கீங்க.
அதே மாதிரி தன்னுடைய சுய கௌரவத்தை அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்று தெரிந்து கொள்வது, இன்னொன்று தெரிந்து அதன்படி நடப்பது. அப்படி தெரிஞ்சிருக்கீங்களா மற்றும் தெரிந்து அதன்படி நடந்து கொள்கிறீர்களான்னு பாபா கேட்குறாங்க. எப்பொழுதுமே தன்னுடைய கதாநாயக பாத்திரத்தை பார்த்து மகிழ்ச்சியோடு இருங்க. ஆகா நாடகமே ஆகா, மேலும் ஆகா என்னுடைய பாத்திரமே ஆகா. ஒருவேளை சிறிது சாதாரண காரியம் நடந்துருச்சு என்றாலும் கதாநாயகன் அப்படின்னு சொல்ல முடியாது. எப்படி தந்தை கதாநாயக பாத்திரம் ஏற்று செய்பவராக இருக்கிறார் அப்படின்னா அவருடைய ஒவ்வொரு காரியமும் மகிமை பாடப்படுது மற்றும் பூஜை செய்யப்படுது. அந்த மாதிரி தந்தையுடன் எந்த சகயோகி ஆத்மாக்கள் இருக்கிறாங்களோ அவங்களுக்கும் கதாநாயக பாத்திரம் இருக்கிற காரணத்தினால அவருடைய ஒவ்வொரு காரியமும் மகிமைக்கும் மற்றும் பூஜைக்கு உரியதாக ஆயிடுது. சொரூபம் ஆன பிறகு ஒரு பொழுதும் மறக்க முடியாது. அடுத்து பாபா கேட்குறாங்க, வாழ்க்கையை உயர்ந்ததாக ஆக்குவதற்கான சுலபமான வழி இது அப்படின்னு. எப்போ தன்னை ட்ரஸ்டி அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறீங்களோ அப்போ உயர்ந்த வாழ்க்கை உருவாகுது. பாபா சொல்கிறாங்க, ட்ரஸ்டி அப்படின்னா விலகி இருக்கிறவங்க மற்றும் அன்பானவங்க. அப்படி அனைவரையும் தந்தை ட்ரஸ்டியாக ஆக்கிட்டாங்க. பாபா கேட்குறாங்க, நீங்கள் ட்ரஸ்டி தான் இல்லையா அப்படின்னு. ட்ரஸ்டியாகி இருக்கிறதுனால குடும்பஸ்தனினுடைய உணர்வு இயல்பாகவே அகன்றுடுது. குடும்பஸ்தனினுடைய நிலைதான் உயர்ந்த வாழ்க்கையிலிருந்து கீழே கொண்டு வருது. ட்ரஸ்டிக்கு என்னுடையது என்று எதுவுமே இருப்பது கிடையாது. எங்கு என்னுடையது என்பது இல்லையோ அங்கு பற்றுதலை வென்ற நிலை இயல்பாக வந்துடுது. எப்பொழுதும் பற்றுதலை வென்றவர் அப்படின்னா எப்பொழுதும் சிரேஷ்ட மற்றும் சுகமானவர். பற்றுதல்ல துக்கம் இருக்கும். ஆகையினால பற்றுதலை வென்றவராக ஆகுங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அடுத்து பாபா கேட்குறாங்க, எப்பொழுதும் கர்ம யோகி ஆகி ஒவ்வொரு காரியத்தையும் செய்கிறீங்களான்னு. செய்யும் கர்மம், அதாவது காரியம் மற்றும் யோகா இரண்டும் இணைந்திருக்குதா? எப்படி உடல் மற்றும் ஆத்மா இணைந்திருந்து காரியம் செய்து, அதே மாதிரி கர்மம் மற்றும் யோகா இரண்டும் இணைந்திருக்குதான் பாபா கேட்குறாங்க.
காரியம் செஞ்சுக்கிட்டே நினைவு மறக்கக்கூடாது. மேலும் நினைவில் இருந்துக்கிட்டே காரியம் மறந்துடக்கூடாது. சிலர் அந்த மாதிரியும் செய்கிறாங்க. எப்போ கர்ம சேத்திரத்தில் செல்கிறாங்க அப்படின்னா நினைவு மறந்துடுது. இதனால காரியம் மற்றும் நினைவு ரெண்டும் பிரிஞ்சிடுது. ஆனால் இவை இரண்டும் இணைந்திருக்குது. உங்களுடைய பட்டமே கர்மயோகி. காரியம் செய்து கொண்டே நினைவில் இருக்கிறவங்க எப்பொழுதும் விலகி இருப்பவராகவும் அன்பானவராகவும் இருப்பாங்க. லேசானவர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு காரியத்தினுடைய சுமை அனுபவம் செய்ய மாட்டாங்க. கர்ம யோகி தான் வேறு வார்த்தைகளில் தாமரை மலர் அப்படின்னு சொல்கிறது. அப்படின்னா தாமரை மலருக்கு சமமாக இருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஒரு பொழுதும் ஏதாவது சேறு, அதாவது மாயாவினுடைய வைப்ரேஷன் தொடுவதில்லையே. எப்பொழுதாவது மாயா வருதா அல்லது விடைபெற்று சென்றுடுச்சான்னு கேட்குறாங்க பாபா. மாயாவை தன்னோடு அமர வச்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. மாயாவை அமர வைப்பது அப்படின்னா தந்தை கிட்ட இருந்து விலகுவது. ஆகையினால மாயாவினுடைய ஞானம் நிறைந்தவராகி தூரத்திலிருந்து விரட்டிடுங்க. ஞானம் நிறைந்தவங்க அனுபவத்தின் ஆதாரத்தில் மாயா எப்பொழுது மற்றும் எப்படி உருவாகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. பலகீனத்தினால மாயாவினுடைய ஜென்மம் ஏற்படுது. எந்தவித பலகீனம் இருந்தால் மாயா வரும். எப்படி பலகீனம் மூலம் அநேக நோய்களுடைய கிருமிகள் உருவாகிடுது, அதே மாதிரி ஆத்மாவினுடைய பலகீனத்தால் மாயாவுக்கு ஜென்மம் கிடைச்சிருது. காரணம் தன்னுடைய பலகீனம், மேலும் அதற்கான நிவாரணம் தினசரி முரளி. முரளி தான் சூடான உணவு, சக்தி நிறைந்த உணவு. என்னென்ன சக்திகள் வேணுமோ அந்த அனைத்தும் நிரம்பிய தினசரி உணவு கிடைக்கிது. யார் தினசரி சக்தி நிறைந்த உணவை அருந்துறாங்களோ அவங்க பலகீனமானவராக ஆக முடியாது. தினசரி இந்த உணவை அருந்துறீங்க தான் இல்லையா? இந்த உணவுக்கு விரதம் கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தினசரி அந்த மாதிரி சக்தி நிறைந்த உணவு கிடைக்கிறதுனால மாஸ்டர் சர்வ சக்திவானாக இருப்பீங்க. உணவின் கூடவே உணவை ஜீரணம் செய்வதற்கான சக்தியும் வேணும். ஒருவேளை கேட்பதற்கு மட்டுமான சக்தி இருக்குது, சிந்திப்பதற்கான சக்தி இல்லை அப்படின்னாலும் சக்திசாலியாக ஆக முடியாது. கேட்பதற்கான சக்தி அப்படின்னா உணவு அருந்தினீங்க மற்றும் சிந்தனை சக்தி, அதாவது உணவை ஜீரணம் செஞ்சீங்க. இரண்டு சக்தி உள்ளவங்க பலகீனம் ஆக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. இல்லறத்தில் இருக்கிறவங்களோடு அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. அனைவரும் இல்லறத்தில் இருந்து கொண்டே எப்பொழுதும் விலகி இருப்பவராகவும் மற்றும் அன்பான நிலையில் இருப்பவர்களாகவும் தான் இருக்கீங்க இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. குடும்பத்தின் எந்த ஒரு உலகியல் சம்பந்தம் மற்றும் உலகியல் வாயுமண்டலம் மற்றும் வைப்ரேஷனிலோ வந்துடவில்லையேன்னு கேட்குறாங்க. இந்த அனைத்து உலகியல் விஷயங்களில் இருந்தும் விலகி ஆன்மீக சம்பந்தத்தில், வாயுமண்டலத்தில், வைப்ரேஷனில் இருக்கீங்களா? குடும்பத்தன்மை இல்லைதான் இல்லையா? வீட்டின் சூழ்நிலையையே அதே மாதிரி ஆன்மீகமாக ஆக்கியிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. குடும்பத்தின் வீடாக அனுபவம் ஆகாமல் சேவை நிலையத்தின் வாயுமண்டலம் அனுபவம் ஆகுதா? யார் வந்தாலும் இது குடும்பத்தினர் வாழும் இடம் இல்லை, ஆன்மீகமான இடம் என்று அனுபவம் செய்யணும். எந்த விதமான குடும்பத்தின் உணர்வுகள் வர வேண்டாம். வர்றவங்க இது ஒன்றும் சாதாரண வீடு கிடையாது, ஆனால் கோயில் அப்படிங்கிறத அனுபவம் செய்யும். இதுதான் தூய்மையான இல்லறத்தினரினுடைய சேவையின் பிரத்யக்ஷ சொரூபம். ஸ்தானமும் சேவை செய்யணும், வாயு மண்டலமும் சேவை செய்யணும். எப்படி சேவை நிலையத்தில் ஒருவேளை யாராவது சுபாவ சமஸ்காரத்தின் வசமாகி கொஞ்சம் ஒரு மாதிரியாக நடந்துக்கிறாங்க அப்படின்னா அனைவரும் அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரியே உங்களுடைய வீட்டிலும் இந்த இடத்தில் அந்த மாதிரி ஒரு காரியம் கூட நடக்கக்கூடாது அப்படிங்கிற உணர்தல் இருக்கணும். இந்த மாதிரி காரியத்தை நான் செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த உணர்வு இதயத்திலிருந்து வரணும். எப்படி சேவை நிலையத்தில் ஏதாவது குறையில பார்க்குறீங்க அப்படின்னா சரி செஞ்சிடுறீங்க. அதே மாதிரி தனது குடும்பத்தினுடைய இடத்தையும் மற்றும் நிலையையும் சரி செய்திடணும். வீடு குடும்பமாக இல்லாமல் கோயிலாக தென்படணும். எப்படி கோயிலினுடைய வாயுமண்டலம் அனைவரையும் ஈர்க்குது இல்லையா? அதே மாதிரி உங்களுடைய வீட்டிலிருந்து தூய்மையினுடைய நறுமணம் வரணும். எப்படி அகர்பத்தினுடைய நறுமணம் நாலாபுறங்களிலும் பரவுது, இதே விதமாக தூய்மையினுடைய நறுமணம் தொலைதூரம் வரை பரவணும். இதைத்தான் தூய்மையான இல்லறம் அப்படின்னு சொல்கிறதுங்கிறாங்க பாபா.
நல்லது. பாபா இன்று வரதானம் கொடுக்குறாங்க. தன்னுடைய வெற்றி உறுதியானது என்று புரிந்து எப்பொழுதும் கவலையின்றி இருக்கக்கூடிய நிச்சய புத்தி உடையவர் ஆகுக. நிச்சய புத்தி உடையவங்களாக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, தன்னுடைய வெற்றி உறுதியானதுன்னு புரிஞ்சு எப்பொழுதும் கவலை இல்லாமல் இருக்கணும். எந்த குழந்தைகள் எப்பொழுதும் தந்தை மேல், தன்னுடைய வாழ்க்கை பங்கின் மேல், மேலும் வாழ்க்கை நாடகத்தின்படி ஒவ்வொரு வினாடி நடப்பதில் 100% நிச்சய புத்தி உடையவராக இருக்கிறாங்களோ அவங்களுடைய வெற்றி உறுதியானது. பாபா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எந்த குழந்தைகள் தந்தை மேலே, தன்னுடைய வாழ்க்கை பங்கின் மேலே, வாழ்க்கை நாடகத்தின்படி ஒவ்வொரு வினாடி நடக்கிறதுல 100% நிச்சய புத்தி உடையவராக இருக்கிறாங்களோ அவங்களுடைய வெற்றி உறுதியானது. அப்போ உறுதியான வெற்றி ஏற்படக்கூடிய காரணத்தினால எப்பொழுதும் கவலையின்றி இருப்பாங்க. அவங்களுடைய முகத்திலிருந்து கவலையின் ரேகைகள் ஒருபோதுமே தென்படாது. அவங்களுக்கு இந்த காரியம் மற்றும் இந்த எண்ணம் ஏற்கனவே சித்தியானது அப்படிங்கிற நிச்சயம் எப்பொழுதும் இருக்கும். அவருக்கு ஒரு பொழுதும் எந்த விஷயத்திலும் கேள்வியே எழாது. ஸ்லோகன்: கேட்பது கூறுவதில் பாவனையை மற்றும் உள்நோக்கத்தை மாற்றிவிடுவதுதான் வாயுமண்டலத்தை கெடுப்பது. கேட்பது சொல்றதுல பாவனையை மற்றும் உள்நோக்கத்தை மாற்றிவிடுவது, இதுதான் வாயுமண்டலத்தை கெடுப்பது. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி. இந்த முரளியினுடைய சாரம் பார்க்கலாம். பாபா இந்த முரளியில் சூழ்நிலை எப்படி இருந்தாலும் எல்லா சூழ்நிலைக்கான சமாதானம் பறக்கும் பறவை ஆகிறது தாங்கிறாங்க. அதாவது பரிஸ்தாவாக ஆகிறது. பாபா சொல்கிறாங்க, பரிஸ்தா அப்படின்னா இந்த விகார உலகம், விகாரம் நிறைந்த பார்வை, விகாரம் நிறைந்த அந்த உள் உணர்விலிருந்து விலகி இருக்கிறவங்க தான் பரிஸ்தா. கர்ம பந்தனத்திலேருந்து விடுபட்டு இருக்கிறவங்க தான் பரிஸ்தா. பாபா சொல்கிறாங்க, பரமாத்மானுடைய குழந்தையாக ஆயிட்டீங்க. அப்போ இந்த பழைய உடல், அந்த உடலினுடைய உலகத்தினுடைய சம்பந்தமெல்லாம் முடிஞ்சிருச்சு. இதுதான் மர்ஜீவா வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறது. அதாவது உடலில் இருந்துக்கிட்டே இறந்து மறுவாழ்வு வாழறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா பழைய கர்மங்களினுடைய கணக்கு முடிவடைஞ்சு புதிய பிராமண வாழ்க்கையினுடைய கணக்கு தொடங்குது.
அப்போ பிராமண வாழ்க்கை அப்படிங்கிறது கர்ம பந்தனத்தினுடைய வாழ்க்கை கிடையாது, கர்ம யோகி வாழ்க்கை. எஜமானனாக ஆகி காரியம் செய்கிறீங்க அப்படின்னா கர்ம பந்தனம் அங்கே இருக்காது. ஆனால் கர்ம இந்திரியங்களுடைய எஜமானனாக ஆகி என்ன விரும்புகிறீங்களோ, எப்படிப்பட்ட காரியத்தை விரும்புகிறீங்களோ, எவ்வளோ நேரம் காரியம் செய்ய விரும்புகிறீங்களோ அந்த மாதிரி கர்மேந்திரியங்கள் மூலமாக செய்விப்பவராக இருப்பாங்க. இதான் பாபா சொல்கிறாங்க, பிராமணன் அப்படின்னா பரிஸ்தா, கர்ம பந்தனம் உள்ள ஆத்மா கிடையாது. ஆத்மா பறக்கும் பறவை, நடந்து செல்லக்கூடிய பறவை கிடையாது. பாபா சொல்கிறாங்க, அனாதி சமஸ்காரம் என்ன இருந்ததோ அதை நீங்கள் சுமையின் காரணமாக மறந்துட்டீங்க. அப்போ பரிஸ்தாவுக்கு பதிலாக கர்ம பந்தனம் இருக்கின்ற ஆத்மாவா, பறக்கும் பறவைக்கு பதிலாக கூண்டில் அடைக்கப்பட்ட பறவையாக ஆயிட்டீங்க. ஆகினால இப்போ நீங்கள் பறக்கும் பறவையினுடைய அந்த அனாதி சமஸ்காரத்தை வெளிப்படுத்துங்க, அதாவது பரிஸ்தா ரூபத்தில் இருங்கங்கிறாங்க பாபா. அப்போ எப்பேற்பட்ட எதிர்மறையான சூழ்நிலையாக இருந்தாலும் எல்லா சூழ்நிலையிலையும் என்ன ஏன் அப்படிங்கிற அந்த கேள்விக்கான ஒரே பதில் பறக்கும் பறவையாக ஆயிடுறது. இப்போ பரிஸ்தா நிலையினுடைய மொழி என்னுடையது என்னுடையது அப்படிங்கிறது கிடையாது, உன்னுடையது உன்னுடையது அப்படி ஆக்கிடணும். எல்லாமே பாபாவுடையது. அப்போ பரிஸ்தா அப்படின்னா என்னுடைய என்னுடையங்கிற பந்தனத்திலிருந்து விடுபட்டவங்களாக ஆகிறது. ஆன்மீக வாழ்க்கையில் என்னுடையவர் ஒரு தந்தை தவிர வேறு யாரும் இல்லை, அந்த மாதிரி பரிஸ்தாவாக ஆகணும். அடுத்து பாபா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வாழ்க்கையை உயர்ந்ததாக ஆக்குவதற்கான சுலபமான வழி என்ன அப்படின்னா ட்ரஸ்டின்னு புரிஞ்சிக்கணும். அப்போ ட்ரஸ்டிக்கு என்னுடையது அப்படின்னு எதுவுமே இருக்காது. எங்கே என்னுடையது அப்படின்னு இல்லையோ அங்கே பற்றுதலை வென்ற நிலை இயல்பாக வந்துடுது. அப்போ பற்றுதலை வென்றவங்க எப்பொழுதுமே சிரேஷ்டமானவங்களா சுகமானவங்களா இருப்பாங்க. எப்பொழுதுமே கர்ம யோகியாக ஆகி ஒவ்வொரு காரியத்தையும் செய்யுங்கிறாங்க பாபா. நீங்கள் இல்லறத்தில் இருந்தாலும் எல்லா உலகிய விஷயங்களில் இருந்தும் விலகி ஆன்மீக சம்பந்தத்தில் வாயுமண்டலத்தில் வைப்ரேஷனில் இருக்கணும். யார் வந்தாலுமே இது குடும்பத்தினர் வாழக்கூடிய இடம் கிடையாது, ஆன்மீகமான இடம் அப்படின்னு அனுபவம் செய்கிற அளவுக்கு இருக்கணும்.
அப்போ எந்த விதமான குடும்பத்தினுடைய உணர்வுகள் வரக்கூடாது. வீடு குடும்பமாக இல்லாமல் கோயிலாக தென்படணும் எல்லாருக்கும். எப்படி கோயிலினுடைய வாயுமண்டலம் எல்லாரையும் கவர்ந்து இழுக்குது, அதே மாதிரி உங்கள் வீட்டிலிருந்து அந்த தூய்மையினுடைய நறுமணம் வரணும். அந்த தூய்மையினுடைய நறுமணம் தொலைதூரம் வரை பரவணும். இதுதான் தூய்மையான இல்லறம்னு பாபா சொல்கிறாங்க. அடுத்து வரதானத்தில் நிச்சய புத்தி உடையவங்க சதா வெற்றி என்னுடைய பிறப்புரிமை அப்படின்னு கவலை இல்லாமல் இருப்பாங்க. ஸ்லோகனில் சொல்கிறாங்க, பாவனை மற்றும் உள்நோக்கம் மாறக்கூடாது. நீங்கள் எதை கேட்டாலும் எதை சொன்னாலும் அதில் இருக்கக்கூடிய அந்த பாவனை உள்நோக்கம் மாறக்கூடாது. அப்படி மாற்றினா வாயுமண்டலம் கெட்டுடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லது. பாபா சொல்கிற மாதிரி நம்ம பறக்கும் பறவையா, ட்ரஸ்டியா, கர்மயோகியா, நிச்சய புத்தி உடையவங்களா இருந்து நம்மளுடைய வாழ்க்கையை நறுமணம் மிக்கதாக, சிரேஷ்டமானதாக, சுகமானதாக ஆக்கணும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.